கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த நாள் ஒரு மன மகிழ்ச்சியின் நாள். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய திட்டமிட்டு கொண்டிருக்கிறார். ஆண்டவர் செய்கிற கிரியைகளை நீங்கள் கண்களால் காண முடியாது. ஆனால் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் கிரியை செய்கிறார். படிப்படியாய் கிரியை செய்கிறார், விதவிதமாய் கிரியை செய்கிறார், ஆச்சரியமாய் கிரியை செய்கிறார். யாக்கோபு தன் பிள்ளைகள் எல்லாருக்கும் பலவிதமான ஆசீர்வாதங்களை கொடுத்ததை ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். யோசேப்பின் பிள்ளைகளுக்கு அவர் விசேஷமான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அவர் கொடுத்த ஆசீர்வாதத்தின் ஒரு பகுதியை உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புத்தகம் 48ஆம் அதிகாரம் 15-16 வசனங்கள். அவன் யோசேப்பை ஆசீர்வதித்து, என் பிதாக்களாகிய ஆபிரகாமும் ஈசாக்கும் வழிபட்டு வணங்கிய தேவனும், நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவனும், எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி என்னை மீட்ட தூதனுமானவர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. யாக்கோபு சொல்லுகிறார், நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவன் என்று தேவனுக்கு ஒரு பெயர் சூட்டுகிறார். என்ன ஒரு அருமையான பெயர். அவர் பிறந்த நாளிலே அவர் வாழ்வு எப்படி இருக்கும் என்று அவருக்கே தெரியாது. ஆனால் அவர் சொல்லுகிறார், நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கு என்னை ஆதரித்து வந்த தேவன் என்று. எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் தேவன் உங்களை ஆதரித்து வந்தார். அது தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் அவரை தேடாத நாட்கள், நீங்கள் குழந்தையாய் பிறந்த நாட்கள், மழலையாய் வளர்ந்த நாட்கள், ஒரு வாலிபனாய் உயர்ந்த நாட்கள், நடுத்தர வயதுள்ள ஒரு நபராய் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்கள், முதுமையை அடைந்து என் முடிவு எப்பொழுது வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த நாட்கள், இத்தனை காலத்திலும் தேவன்தான் உங்களை நடத்தினார். இன்றைக்கு ஒரு நற்செய்தியை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் இந்த தேவன் உங்களை ஆதரித்து வந்தார். அவரது ஆதரவினால் நீங்கள் வாழ்ந்திருக்கிறீர்கள். அவரது ஆதரவினால் உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கிறது, பிள்ளைகள் இருக்கிறார்கள், வாழ்வு இருக்கிறது, நன்மை இருக்கிறது, சுகம் இருக்கிறது. எவ்வளவாய் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த வசனத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிற இந்த நாள் என்னுடைய பிறந்த நாள். நான் இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது என் உள்ளத்தில் ஆண்டவர் பேசினார். நீ பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கு நான் உன்னை ஆதரித்து வந்தேன், இனிமேலும் உன்னை ஆதரிப்பேன் என்று. இன்றைக்கு யாராவது என்னை ஆதரிக்க யாரும் இல்லை, எனக்கு துணை எவரும் இல்லை என்று கலங்கி இருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்லுகிறேன். நீங்கள் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் உங்களை ஆதரித்து வந்த தேவன் இனிமேலும் ஆதரிப்பார், உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, நாங்கள் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கு எங்களை ஆதரித்து நடத்தின உம்முடைய அன்பை நினைத்து நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறப்பா. உம்முடைய ஆதரவு இல்லை என்றால் உம்முடைய பிள்ளைகள் இம்மட்டும் செழித்திருக்க முடியாது. உம்முடைய ஆதரவு இல்லை என்றால் உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்திருக்க முடியாது. உங்கள் பிள்ளைகளை நீர் ஆதரித்து நடத்தின தயவுக்காக நன்றி. இனி வரும் நாட்களிலும் உங்கள் பிள்ளைங்களை ஆதரிங்கப்பா. யாரும் எனக்கு இல்லை, என்னை ஆதரிக்க, என்னை தேற்ற, என்னை ஆற்ற, என்னை நேசிக்க ஒருவரும் இல்லை என்று யாராவது கலங்கி இருப்பார்கள் என்றால் நான் உன்னை ஆதரிப்பேன் என்று சொல்லி உம்முடைய ஆதரவின் கரத்தை நீட்டி அவர்களை ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். அவர்களை மட்டுமல்ல, அவர்கள் சந்ததியையும் சந்ததியின் சந்ததியையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். ராஜா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் உங்களை ஆதரித்து வந்த தேவன் இனிமேலும் ஆதரிப்பார், நடத்துவார். உங்களுடைய அன்பு, உங்களுடைய ஜெபங்கள், இந்த ஊழியத்திற்கு நீங்கள் கரம் கோர்த்து நிற்கிற உங்கள் உதாரத்துவமான பங்களிப்புகள், இவைகள் எல்லாவற்றுக்கும் நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் தேவன் என்னையும் ஆதரித்து வந்தார். அவரை அறியாத நாட்களிலே இந்த ஆண்டவரை அறியும்படி என் மனக்கண்களை திறந்தார். ஊழிய பாதைக்கு அர்ப்பணித்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் கர்த்தர் எனக்கு போதுமானவராயிருந்து நல்லவராயிருந்து என்னை நடத்தி கொண்டு வருகிறார். அந்த தேவனுக்கு நான் மனதார ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். எங்களுக்காகவும் எங்கள் ஊழியங்களுக்காகவும் ஜெபிக்கிற உங்களுக்கும் என்னுடைய மனதார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஒன்றே ஒன்றை உங்களிடத்தில் கேட்கிறேன். உங்கள் ஜெபங்கள் எங்களுக்கு தேவை. எங்களுக்காய் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.